நாங்கள் தோற்று போகவில்லை, வெற்றியை துரத்தி கொண்டிருக்கிறோம். ஒரு நாள் எங்கள் கையில் அது சிக்கும். நாங்கள் ஆகச் சிறந்த வீரர்கள், தன்மானமிக்க தமிழின வீரர்கள், மானமும் வீரமும் அறமும் உயிரென்று வாழ்ந்த வீர மறவர்களின் பிள்ளைகள். சோம்பலும் ஓய்வும் தற்கொலைக்கு சமம் என்கிறார்கள். அதனால் எங்களுக்கு சோம்பலும் இல்லை, ஓய்வும் இல்லை. என் அன்பு சொந்தங்களே, ஒரு செய்தி தம்பிமார்கள் எனக்கு பகிர்ந்தது. கிரகணம் வரும்போது சூரியனை பார்த்தால் கண்ணுதான் கெட்டு போகும். ஆனால் ஏப்ரல் பத்தொன்பது சூரியனுக்கு ஓட்டு போட்டால் நாடே கெட்டு போகும் என்கிறார்கள். இன்னொரு தம்பி எனக்கு எழுதியிருந்தார், எனக்கு அனுப்பியிருந்தார். அது வேண்டுமென்றே எனக்குத்தான் அனுப்புவார்கள். என்ன எழுதியிருந்தார் என்றால், நாட்டை காப்பாற்ற நீங்கள் இராணுவத்தில் தான் சேர வேண்டும் என்பது இல்லை, பாரதிய ஜனதாவுக்கு ஓட்டு போடாமல் இருந்தாலே அதை விட நாட்டை காப்பாற்றுவதற்கு சிறந்த சேவை இல்லை. அறிவார்ந்த தமிழ் சமூக மக்களே, என்னரும் சொந்தங்களே, என்னுயிர் தம்பி தங்கைகளே, எங்களைப் போல உங்களை பேரன்பு கொண்டு நேசிக்க இந்த மண்ணில் வேறு எவர் உண்டு? எல்லோரும் உங்களை ஏமாற்ற நினைக்கிறார்கள். பசப்பு இனிப்பு வார்த்தைகளை சொல்லி உங்கள் பிள்ளைகள் அதிலிருந்து எல்லாவற்றையும் மாற்ற நினைக்கிறோம். இதை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். அவர்கள் மற்ற கட்சிகள் நம்மை ஆள நினைக்கிறது. உங்கள் பிள்ளைகள் நாங்கள் எல்லோரையும் போல எம்மின மக்கள் வாழ வேண்டும் என்று நினைக்கிறோம். இது ரெண்டுக்கும் நிறைய வேறுபாடு இருக்கிறது. இந்த தேர்தலில் நிற்பவர்கள் யார் யார்? திமுக ஒரு கூட்டணி, அதிமுக ஒரு கூட்டணி, பாரதிய ஜனதா ஒரு கூட்டணி. பல முறை ஆட்சி அதிகாரங்களில் இருந்த கட்சிகள், பெருத்த கொழுத்த பண வலிமை, ஊடக ஆதரவு, அதிகார கட்டமைப்பு எல்லாவற்றையும் வைத்துக் கொண்டு தேர்தலை எதிர்கொள்கிறார்கள். ஆனால் எளிய பிள்ளைகள் நாங்களும் மோதுகிறோம். இதெல்லாம் மாற்றிவிட முடியுமா சீமான்? அப்படி எண்ணாதீர்களின் உடன் பிறந்தவர்களே, புரட்சி என்பது ஒரு தலைகீழ் மாற்றம். மேலே இருப்பது கீழே வரும், கீழே இருப்பது மேலே போகும். வீதியில் நின்று பேசிக் கொண்டிருக்கிற சீமானும் அவன் பிள்ளைகளும் ஒரு நாள் அதிகாரத்திற்கு செல்வார்கள். அதிகாரத்தில் இருப்பவர்கள் ஒரு நாள் இதே மாதிரி வீதிக்கு வருவார்கள்.
எங்கள் தலைவன் கற்பித்திருக்கிறான், வரலாற்றின் கால சக்கரங்கள் எப்போதும் சுழன்று கொண்டுதான் இருக்கிறது. சக்கரம் மேலே போகும், கீழே வரும், மேலே போகும், கீழே வரும். அப்படி கால சக்கரத்தின் சுழற்சியிலே ஒரு நாள் நாங்கள் மேலே செல்வோம். கூட்டுக்குள் இருந்து கூவுகிற சேவல்களாக நாங்கள் இருக்கிறோம். அதனால் நாங்கள் கொட்டி முழங்குகிற தத்துவங்கள் போய் சேர நாட்களாகிறது. ஒரு நாள் கூரை மேல் நின்று கூவுகிற சேவல்களாக உங்கள் பிள்ளைகள் நாங்கள் வருவோம். நாங்கள் எடுத்து வைக்கிற தத்துவங்கள், கருத்துக்கள், கோட்பாடுகள் உலகம் ஏற்கும். சீமான் யார் சொல்வது, மனோஜ்குமார் யார், அவன் தங்கை அபிநயா யார் என்று யாரும் எண்ண முடியாது. தனி மனிதன் கருத்து என்று எதையும் உலகத்தில் தள்ளி வைத்துவிட முடியாது. உலகத்தீரே, இந்த உலகத்தில் இருக்கிற தத்துவங்கள், இதிகாசங்கள், புராணங்கள், கோட்பாடுகள், காவியங்கள், காப்பியங்கள் எல்லாம் தனி ஒரு மனிதனால் சொல்லப்பட்டதுதான். மார்க்சியம், லெனினியம் எல்லாம், காந்திசம் எல்லாம் அப்படித்தான். பைபிள், குரான், பகவத்கீதை எல்லாம் தனி ஒரு மனிதனால் சொல்லப்பட்டதுதான். கவிப்பேரரசு வைரமுத்து அவர்கள் சொல்வார்கள், என்ன பெரிய ஆலமரம் ஒரு விதையில் தானே தொடங்குச்சு, என்ன பெரிய சமுத்திரம் ஒரு துளியில் தானே தொடங்குச்சு, என்ன பெரிய காவியம் ஒரு எழுத்தில் தானே தொடங்குச்சு, அப்படித்தான் என்ன பெரிய புரட்சி ஒரு தீக்குச்சியில் தான் தொடங்குச்சு. அன்பு மக்களே, அப்படித்தான் வரலாற்றில் மிகப்பெரிய மாற்றத்தை படைக்க காத்திருக்கிற இளைய தலைமுறை புரட்சியாளர்கள், இது மாற்றத்திற்கான எளிய மக்களின் புரட்சி என்ற கோட்பாட்டை முன்வைத்து இந்த களத்திலே அரசியலை எதிர்கொள்கிறோம். உன் எதிரியை வலுவானவனாக தீர்மானி, பலம் பொருந்தியவனோட மோது, அப்பத்தான் நீ வளர்வாய், நீ யார் என்று உலகம் திரும்பி பார்க்கும் என்று. இந்திய பெருங்கண்டமே என்னை திரும்பி பார்க்கிறது, என்னையும் என் பிள்ளைகளையும். என்ன துணிவில் மோதுகிறான். இந்திய நாட்டை ஆளுகிற கட்சி இந்திய நாட்டை யாரு ஆள்வது? ஏன் இந்திய நாட்டை நாங்க ஆழ்ந்தா நாடு நாசமாயிருமா என்ன? நாங்க ஆண்டாதான் நல்லா இருக்கும். இனி இந்திய நாடு மோடி அவர்களுக்கு பட்டா போட்டு கொடுத்துருக்கா பாரதிய ஜனதாவே ஆளணும்னு? இல்ல காங்கிரஸுக்கு ராகுல் காந்தியின் ஃபேமிலி ப்ராப்பர்ட்டியா? என்னது இது? இந்த தமிழ்நாட்டு மக்கள் தான் கருணாநிதி குடும்பத்துக்கு பட்டம் போட்டு பட்டம் பட்டா போட்டு கொடுத்துருக்கு இந்த தமிழ்நாட்டை. அதெல்லாம் மாறும் தம்பி.
அதெல்லாம் மாறும். காற்றை கிழித்து பறக்கும் போதுதான் பட்டம் மேலே போகிறது. அலை இல்லாத கடலால் நல்ல மாலுமியை உருவாக்க முடியாது. அப்படி தடையில்லாத படைக்கு மரியாதை கிடையாது. பிடல் காஸ்ட்ரோ சொல்றான், டேய் நீ நடந்து போற பாதையில உனக்கு எந்த இடையூறும் இல்லையா, திரும்பி வா. அது நீ போக வேண்டிய பாதை இல்லை, வேற எவனோ ஒருத்தன் போன பாதை. நாங்கள் போற பாதைகளில் தடை, அடக்குமுறை, ஒடுக்குமுறை. ஆக இதுதான் சரியான பாதை. எதற்கு இவ்வளவு? உன்னை பார்த்து ரொம்ப விமர்சிக்கிறானாடா, அவன் தாண்டா உன்னை பார்த்து ரொம்ப பயப்படுறான். அவன் தான் ரொம்ப பயப்படுறான். எப்படி? இருபத்தி நாலுக்கு அப்புறம் கட்சி இருக்காது, அவருக்கு ஒரு ஓட்டு கூட கிடையாது, அவருக்கு சின்னம் கிடையாது. ரொம்ப பயப்படுறான், ரொம்ப பயப்படுறான். என்ன செய்யறது, எங்க போறதுன்னு தெரியாத தடுமாற்றம் இல்ல. இலக்கை தீர்மானித்தோம், அதன் பிறகுதான் பயணத்தை தொடங்கினோம். என்ன இலக்கு? எங்களின் இலக்கு ஒன்றுதான், இனத்தின் விடுதலை. இனம் ஒன்றாவோம், இலக்கை வென்றாவோம். வீர தமிழினம் வீழ்ந்து போவதா? ஆண்ட பரம்பரை அடிமையாவதா? மான தமிழினம் மண்டியிடுவதா, மாண்டு போவதா? இதுதான் ஒவ்வொரு tamil பிள்ளையும் எழுப்பி பார்க்க வேண்டிய, தங்களுக்குள் எழுப்ப வேண்டிய லட்சிய முழக்கம். இங்கே என்னரும் tamil சொந்தங்களே, என் உயிருக்கினி என் உடன் பிறந்தார்களே, சில கேள்விகளை நீங்கள் உங்களுக்குள் எழுப்பி பாருங்கள். எதற்காக இவர்களுக்கு நீங்கள் வாக்கு செலுத்த வேண்டும்? காரணங்கள் என்ன என்ன எண்ணி பாருங்கள். எதற்காக காங்கிரஸ் கட்சிக்கு நாம் வாக்கு செலுத்த வேண்டும்? காரணங்கள் ஏதாவது ஒன்று. ஏன் வாக்கு செலுத்த கூடாது? உங்கள் மகன் சொல்லுகிறேன், உங்கள் மகன். கச்சத்தீவு நம்முடைய பரம்பரை சொத்து, நம் பாட்டன் சேதுபதி மன்னனின் சொத்து. மன்னர் மானிய ஒழிப்பில் அதை எடுத்து இலங்கைக்கு நம் இனப்பகைவனுக்கு எந்த பொது விவாதமும் கொடுக்கலாமா வேண்டாமா என்ற எந்த விவாதமும் இல்லாமல் தான்றோந்தித்தனமாக எடுத்து கொடுத்து நம் மீனவ சொந்தங்களின் வாழ் உரிமையை பறித்த கட்சி காங்கிரஸ். அதற்காக போடக்கூடாது. கண்டி நுவரெலியா மலையகத்தில் வாழ்ந்த நம் மக்களை லால் பகதூர் சாஸ்திரியும் ஸ்ரீமாவோ பண்டாரநாயகம் போட்டுக்கொண்ட ஒப்பந்தத்தின் அடிப்படையிலே பதினஞ்சு லட்சம் பேரை இரவோடு இரவாக இந்த நிலத்திலே இறக்கிவிட்டு எங்கு போனார்கள் என்று குடியுரிமையற்றவர்களாக்கி விட்டார்கள். அதற்காக போடக்கூடாது, போடக்கூடாது.
கல்வி மாநில பட்டியலில் இருந்தது, அதை எடுத்துக்கொண்டு போய் பொதுப்பட்டியலே மத்திய அரசின் அதிகாரத்தின் கீழே வைத்தது காங்கிரஸ். அதை கொடுக்கும் போது, எடுத்துக்கொண்டு போகும்போது ஆட்சியை கவித்து விடுவார்களோ, கலைத்து விடுவார்களோ என்ற அச்சத்தில் கைகட்டி வாய்மூடி மௌனியாக இருந்தது இந்த திமுக. கச்சத்தீவை கொடுத்தது இந்திரா காந்தி. அன்னைக்கு அதிகாரத்தில் இருந்தது ஐயா கருணாநிதி. லட்சக்கணக்கான மக்களை திரட்டி போராடி என் சொத்து, என் மீனவ மக்களின் வாழ்வாதாரம் அவனுக்கு கொடுத்து விட்டால் கடல் தூரம் அவனுக்கு அதிகம், எனக்கென்றிருந்தால் கடல் தூரம் எனக்கு அதிகம், கொடுக்க கூடாது என்று போராடி நிறுத்த வேண்டிய இடத்தில் இருந்த அவர் முன்னூத்தி எழுபத்தி ஆறு விதியை பயன்படுத்தி ஆட்சியை கலைத்து விடுவார்கள் என்று பயந்து கொண்டு அற்ப பதவிக்காக நம் உரிமையை பறிகொடுத்து நின்றவர் திமுக. அதற்காக இவர்களுக்கு போடக்கூடாது. அன்றைக்கு பாராளுமன்றத்திலே நம்முடைய தாத்தா மூக்கையாத்தேவர் மட்டும்தான் கர்ச்சித்தார். உங்களுடைய அப்பா நேரு அவர்கள் காஷ்மீரின் ஒரு பகுதியை சீனாவுக்கு எடுத்துக் கொடுத்து வரலாற்றிலே பெரிய துரோகத்தை செய்தார். அதை போல ஒரு துரோகத்தை என்னுடைய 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 தொகுதி ராமநாதபுரத்திலே இருக்கிற கச்சத்தீவை எடுத்து இலங்கைக்கு தாரை வார்த்து தமிழ்நாட்டு மக்களுக்கு பெரும் துரோகத்தை செய்துவிட்டீர்கள். அந்த பழியை நீங்கள் காலங்காலமாக சுமப்பீர்கள் என்று பேசியவர் நம்முடைய தாத்தா மூக்கையா தேவர். இவன் அவனும் பேசல. இவர்களுக்கு ஓட்டு போட போறியா? போட போறியா? காவிரியிலே ஒரு சொட்டு தண்ணி கிடையாது. காங்கிரஸ் பாரதிய ஜனதா தமிழர்களுக்கு குடு என்று பேசுமா? பாரதிய ஜனதா ஆண்டாலும் தமிழர்களுக்கு தண்ணி கிடையாது. அப்ப நீ என்ன முடிவெடுக்கணும்? தன்மானம் மிக்க தமிழ் மகன், நல்ல தமிழ் தாய்க்கும் தமிழ் தகப்பனுக்கும் பிறந்து மான தமிழச்சி மாறிலே பால் குடித்து வளர்ந்தது உண்மையானால் ஒரு ஓட்டு உனக்கு கிடையாதுரா என்ற முடிவை எடுக்கவில்லை என்றால் நீ யாருன்னு நீயே யோசிச்சு பார்த்துக்கோ. நீ நெருக்கடி கொடு, அவனுக்கு அழுத்தம் கொடு, அவனை உன் நிலத்தில் வைத்து தோக்கடி. அப்பதான் என்ன பண்ணுவான்? தமிழ்நாட்டுக்குள்ள போய் ஓட்டு கேட்கணும்னா அவன் உரிமையை பேசணும், அவன் உரிமை உணர்வை மதிக்கணும். இல்லைன்னா ஒரு ஓட்டு கூட விழாது என்றால் அவன் பேசுவான். எப்படி பேசுவான்? இப்ப பேசுறான், எப்படி பேசுறான்? நாங்க வந்தால் கச்சத்தீவை வந்தபோது என்ன பண்ண? பத்தாண்டு கோமால படுத்திருந்தியா? எந்த ஆஸ்பத்திரியில படுத்திருந்த? என்ன திடீர்னு கச்சத்தீவு மேல பாசம்? ஏன்? தேர்தல் அரசியல் வாக்கு வாக்கு பறிக்க இந்த வார்த்தைகள் வந்து விழுது. இதை நல்லா கவனிச்சுக்கணும். நீ பத்து சீட்ல காங்கிரஸ் தோக்கடிச்சு காட்டு. ஏன் தோத்தம்னு சொல்லு. காவிரியில தண்ணி தர முடியாது என்னடா, அதுக்கு தாண்டா. அப்ப என்ன பண்ணுவான்? உரிய நீரை கொடுப்பா, இல்லைன்னா ஒரு சீட்டு கூட வெல்ல முடியாதுப்பா, நிலைமை உருவாகும்.
இந்தியம் பேசுகிற, இறையாண்மை பேசுகிற, தேசிய ஒருமைப்பாடு பேசுகிற காங்கிரசும் பாரதிய ஜனதாவும் கர்நாடகா என்று வரும்போது ஏன் மாநில கட்சியாக மாறிவிடுகிறது? அந்த மாநிலத்தில் ஆளுகிற உயரத்தில் இருக்கிறது. அங்கே ஆளுகிற அந்த அந்த உரிமையை, அந்த நிலைமையை நம்ம இழந்து விடக்கூடாது என்று நினைக்குது. அந்த வாய்ப்பை இழந்துடக்கூடாதுன்னு காங்கிரஸ் தண்ணி கொடுத்தால் பாரதிய ஜனதா ஜெயிக்கும், பாரதிய ஜனதா குடு என்று சொன்னால் காங்கிரஸை ஜெயிக்கும். அதனால ஒரு தமிழ் தேசியனத்தின் நதிநீர் உரிமையை பறிகொடுக்க தயாரா இருக்கிறார்கள் இந்த இரண்டு பெரும் கட்சிகள். நீ மறுபடியும் ஏமாந்தவனுக்கு ஓட்ட போட்ட உன் உரிமை எப்படி மீட்பாய், பாதுகாப்பாய்? எப்படி மீட்பாய்? எப்படி மீட்ப? எப்படி மீட்ப? அடிக்கிறான், வலிக்குது. அடிக்காதீங்க, வலிக்குது. அடிக்காதீங்க, வலிக்குது. அடிக்காதீங்க, வலிக்குது. எத்தனை முறை அடி வாங்குவ? திருப்பி ஒரே ஒரு அடி அடித்தா அவன் ஐயோ அம்மா அப்படிம்பா. ஐயோ அம்மா வலிக்கிறேன் அப்ப சொல்லணும், இப்படி தாண்டா எனக்கு வலிச்சதுன்னு சொல்லணும். எப்படி சொல்லணும்? இப்படித்தான் எனக்கு வலிச்சதுன்னு சொல்லணும். தம்பி, உயிர் வலி எல்லாருக்கும் ஒண்ணுதான். அது தமிழனுக்குன்னு தனியா ஒண்ணும் கிடையாது. யாரு மேல கீறினாலும் ரத்தம் ஒண்ணுதான். ஆக மொத்தம் நீ நானும் பத்து மாதம் தான். இங்க எல்லாம் ஒண்ணுதான். தமிழர்களின் பேரன்பையும் பெருந்தன்மையையும் இழிச்சவாய்த்தனம் ஏமாளித்தனம் என்று எவராவது நினைத்தால் அந்த நிலையை மாற்றிக் கொள்ளுங்கள். இது எழுச்சி மிக்க தமிழர்களின் புரட்சிகர இளைஞர்களின் காலம் இது. சும்மா வந்து ஏன்னு பங்காளி வடிவேல் சொல்ற மாதிரி அடிச்சா அதுல கூட்டத்துல ஒருத்தன் சொன்னா என்ன அடிச்சாலும் தாங்கிறான்டா, இவன் ரொம்ப நல்லவன். நாங்க ஒன்னும் காமெடி பீஸ் கிடையாது, எங்களை வச்சு காமெடி முடி பண்ணி தெரியுது. சீரியஸ் ஆளுங்க, ஆளுங்க தான் சின்ன சின்ன ஆளுகளா இருப்பான். வேலை ரொம்ப சீரியஸா செய்வோம். தம்பி, நீ இந்தியாவுக்குள்ள தானே தம்பி உழவு பாக்குற, அகில உலகத்தையே உழவு பார்த்த தலைவனுடைய பிள்ளைங்க நாங்க. நீ எங்களை வந்து ரெண்டு பேண்ட் சட்டையோட பெட்டியோட வந்தவனை பார்த்தே பயந்து உன் நாட்டுக்குள்ள விடாம திருப்பி அனுப்பினி. நீங்க கேட்டா நாங்க வல்லாதிக்கம். நீங்க பாத்துக்க, பார்த்து பண்ணுங்க. எதற்காக இவர்களுக்கு ஓட்டு போட போற அதை மட்டும் சொல்லு. எனக்கு போடு, எனக்கு போடு, போடாத, அதை பத்தி நாங்க நான் எனக்கே ஓட்டு கேட்கல. நீ எதுக்கு அவனுக்கு போடணும் மட்டும் சொல்லு, எதற்காக சொல்லு. காங்கிரஸ்க்கு எதுக்கு, பிஜேபிக்கு எதுக்கு, எதுக்கு?
லட்சக்கணக்காக நம் இன சொந்தங்களை ஈழத்தாயகத்தில் கொத்து கொத்தாக கொன்று குவித்த கட்சி காங்கிரஸ். கூட நின்று நம் சாவை சகித்துக் கொண்டு பதவி அனுபவித்த கட்சி, நம் இனத்தின் பிணத்தின் மீது நாற்காலியை போட்டு பதவி அனுபவித்த கட்சி திமுக. இவர்களுக்கு மறுபடி மறுபடி ஓட்டு. எவன் இந்தியை திணித்தான்? காங்கிரஸ். யார் எதிர்த்தது? இந்த மண்ணின் பிள்ளைகள், இந்த மண்ணிலே படித்த மாணவ பிள்ளைகள். என்னுடைய மாமா காளிமுத்து, நாக்காமராசன், சிவகங்கை ராஜேந்திரன், கீரனூர் முத்து, கீழப்பழூர் சின்னசாமி, எண்ணற்ற பேர், கோடம்பாக்கம் சிவலிங்கம், விருகம்பாக்கம் அரங்கநாதன், எண்ணற்ற போராளிகள் போடி போராடி செத்தார்கள். அதுக்கு முன்னாடி நடராஜன், தாளமுத்து போன்ற நம் தாத்தாக்கள் இந்தியை திணித்தார்கள். இந்திக்கு இங்கே ஆதிக்கமா? எல்லோரும் வாருங்கள் நாட்டினிலே, செந்தமிழுக்கு ஒரு தீங்கு வந்த பின்னும் இந்த தேகம் இருந்தொரு லாபம் உண்டோ என்று அறைகோள் விடுத்த புரட்சி பாவலின் பாக்களுக்கேற்ப வந்து போராடி செத்தார்கள் நமது முன்னவர்கள். என்னரும் தாய்மொழி இறந்து விடுமோ என்ற அச்சத்திலே. ஆனால் எல்லா பக்கமும் இந்தி எப்படி வந்தது? அற்ப தேர்தல், அற்ப பதவி ஆசைக்கு, பதவி லாபத்திற்கு போய் எந்த கட்சி திணித்ததோ அதே கட்சியோட கூட்டு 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 முடிச்சிட்டான் மொத்தமா இந்தி. இப்ப எங்க இந்தி எதிர்ப்பு? எதிர்கட்சியா இருக்கும் போது இந்தி தெரியாது போடா, ஆளுங்கட்சியா இருக்கும்போது இந்திக்காரனே வாடா, எதிர்கட்சியா இருக்கும்போது கோபேக் மோடி, ஆளுங்கட்சியா இருக்கும்போது welcome Modi. என்னடி, என்னது இது, என்னது இது? இந்த சனம் இன்னும் நம்புத? ஆடு அறுக்க போறவனே நம்புற மாதிரி என் மக்கள் இன்னும் நம்புறாங்களே, கொடுமை. எதற்காக இவர்கள் ஓட்டு போடணும்? சொந்த மாநில மக்களில் பல ஆயிரம் பேரை கொன்று குவித்தது மோடியின் அரசு. மோடிக்கும் குஜராத் கலவரத்துக்கும் சம்பந்தம் இல்லைங்கிறாங்க. அன்னைக்கு அங்க உள்துறை அமைச்சராக இருந்தவர், உள்ளாட்சித்துறை அமைச்சராக இருந்தவர் இந்த அமித்ஷா, ரெண்டு பேருக்கும் தெரியாது என்கிறார்கள். ஒரு நாட்டின் முதலமைச்சர் தெரியாம கலவரம் நடக்குமாங்க பல மாதங்கள். பல ஆயிரக்கணக்கான இஸ்லாமிய பெண்கள் வன்புணர்வு செய்யப்பட்டு கொலை செய்யப்பட்டார்கள், கொன்றொழிக்கப்பட்டார்கள் சொந்த நாட்டு குடிகளை. அந்தப்போ அந்த கலவரத்தை ஆதரிச்சு பேசிய பெருமக்கள் யார் தெரியுமில்ல? திமுக. ஏன் அப்ப வாஜ்பாய் அரசுல இது பங்கு வகித்திருக்குது, அமைச்சரவையில் இருக்குது. அப்போது இவர்கள் என்ன பேசுகிறார்கள்? காங்கிரஸ் குஜராத் கலவரத்தை எதிர்க்கும் போது, அப்படி என்றால் இந்திரா காந்தி மரணத்தப்போ நீங்கள் சீக்கிய அங்கு பஞ்சாபில் நடத்திய சீக்கிய கலவரத்தை நாங்கள் பேச வேண்டியது வரும். பேசினார்கள், பேசினார்கள். எப்படி ஆதரிச்சு பேசினார்கள் குஜராத் கலவரத்தை. அதற்காக நீ ஓட்டு போட போறியா? ஓட்டு போட போற, போடு போடு போடு, புதுசாக போட போறீங்க. மணிப்பூர் கலவரம் ஒரு வார்த்தை நாட்டின் பிரதமர் அல்ல உள்துறை அமைச்சர் அல்ல வெளியுறவுத்துறை அமைச்சர் யாராவது பேசியது உண்டா? மணிப்பூர் கலவரம் எதுக்காக? மலைவாழ் மக்கள், பழங்குடிகள் அவ்வளவு பேரும் கிறிஸ்தவத்தை தழுவி இருந்தார்கள். கீழே தரைத்தளத்திலே வாழ்கிற உயர் சாதி இந்துக்கள் எல்லாம் ஆர் எஸ் எஸ் பிஜேபி சார்ந்தவர்களாக இருந்தார்கள். அந்த கிறிஸ்தவர்கள் ஓட்டு நமக்கு இல்லை, சாகலாம் முடிவுட்டான் கலவரம். காங்கிரஸ் ஆட்சியிலே ராணுவம் கற்பழித்தது. என் தங்கை ஐரோம் சர்மிளா பதினாறு ஆண்டுகள் உண்ணா நோன்பு இருந்தால் பயனில்லை. தேர்தலிலே வெளியிலே வந்து வாக்கு கேட்க விடவில்லை. தொண்ணூத்தாறு ஓட்டு வாங்கினார். பதினாறு ஆண்டுகள் மண்ணுக்கு மக்களுக்குமாக உண்ணா நோன்பு இருந்த மகள் தொண்ணூத்தி ஆறு, வெறும் தொண்ணூத்தி ஆறு ஓட்டு. துவண்டு போய் என்னை வந்து சந்தித்தாள். நீ விற்றாதன்னு கெஞ்சின, வெறுத்து போயிட்டான். அந்த போராளி மகளை தோற்கடித்தார்கள். அப்போது என் அன்பு தம்பி தங்கைகளே, பனிரெண்டு பெண்கள் உடையற்ற உடலோடு கைகளிலே பதாகை ஏந்தி நின்றார்கள். இன்னும் வலையொலியில் இருக்கிறது பார். இந்திய ராணுவமே எங்களை கற்பழிக்க. உலகம் வெக்கி தலை குனிஞ்சது. இந்தியா அப்பவும் ஒரு மான ரோசம் உரிய அளவும் கிடையாது. அங்கே பாரத மாதாக்கு ஜெய போட்டுக் கொண்டுதான் இருந்தது. திருப்பி பிஜேபி ஆட்சியிலே ராணுவம் செய்யல, மக்களே செஞ்சிட்டான். வன்புணர்வு, கொலை, ரெண்டு பெண்களை நிர்வாணமா வீதியில் நடக்க வச்சுட்டு போய் கூட்டு வன்புணர்வு செஞ்சு கொலை செஞ்சு எரிச்சு கொன்னு விட்டான். ஒரு வருத்த செய்தி இந்த நாட்டுல, இந்த நாட்டின் பிரதமர், பாரதிய ஜனதா கட்சி தலைவர்கள், ஐயோ இந்த கொடுமை, ஐயோ ஒண்ணுங்க. ஏன் கலவரத்திலே பிறந்து கட்சியை வளர்த்தவர்கள் இவர்கள். அவர்களுக்கு கலவரம் இல்லை என்றால் கட்சி வளர்க்க முடியாது. இதுதான் அருமை சகோதரர் ராகுல் காந்தி, இங்கே இருக்கிற திமுக தோழர்கள், தலைவர்கள், பெருமக்கள், ஆ மணிப்பூரிலே பெண்களை நிர்வாணப்படுத்துவதா, ஆ கற்பழித்து கொலை செய்வதா, இங்க வாங்க, அப்படியே நியாயம் இறங்கி வாங்க, காங்கிரஸ் திமுக இங்க வாங்க. இதே போல உங்கள் ராணுவம், இந்திய நாட்டு ராணுவம் பீஸ் கீப்பிங் போர்ஸ் என்று பீஸ் பீப்புள் கில்லிங் போர்ஸ் ஆக போய் அமைதிப்படை என்கிற பேரில் அநியாயப்படை அனுப்பி எங்கள் அக்கா தங்கச்சி ஆத்தாளக எத்தனாயிரம் பேரை வன்முறை செய்து கொலை செய்தீர்கள். எத்தனாயிரம் நிர்வாணங்கள், எவ்வளவு கூட்டு வன்புணர்வு கொலைகள், வாய் திறக்காம மௌனமாக இருந்தது. காரணம் என்ன? பதவி, தேர்தல், பணம். இதே பதவி காங்கிரஸ் கொள்ளும்போது காங்கிரஸ் கூட இருந்து பதவிக்காக எங்களை சாக விட்டீர்கள். மணிப்பூர் கலவரத்தை ஏன் பேசினீர்கள்? தேர்தல், பதவி. குஜராத் கலவரத்தை ஏன் ஆதரித்தீர்கள்? பதவி, தேர்தல். திருப்பி திருப்பி எதையும் தெரியாது போட்டுக்கிட்டே இருப்பேன். அதான் சொல்றாங்க, மறந்து விடுவது மக்களின் இயல்பு, நினைவுபடுத்திக் கொண்டே இருப்பது போராளிகளின் கடமை. அதை தான் நாங்க திரும்ப திரும்ப செஞ்சிருக்கோம். மறந்துடாத, மறந்துடாத, மறுபடியும் அவனுக்கு போற்றாது. நீங்க வாரு, நிறைந்த போதையில் இருந்தாலும் உனக்கு உதயசூரியன், ரெட்டலை, தாமரை, கை எதுவும் ஞாபகத்துக்கு வரக்கூடாது. என்ன தள்ளாடி இருந்தாலும் தெரியக்கூடாது. இவன் போதையில போய் தெரியாம ரெட்டலை தொட்டனை, உதயசூரியன் தொட்ட தொடாத.
தொடாத, ஒரு கஷ்டம் வராது, குஷ்டம் தான் வரும். ஒரு கஷ்டமும் தீராது ராஜா, பாத்துக்க. நான் ஒருத்தன் இருக்கேன், உனக்கு அக்கறையில கத்திட்டு சாயிறேன், என்னையும் விட்டின்னு வச்சுக்க, நாதியற்று போவேன், நாதியற்று போவேன். அவனுக்கு அடிப்பான், ஓடி வந்து நான் கண்ணீரை துடைக்கணும், கட்டி பிடிக்கணும், ஆறுதல் சொல்லணும், வெள்ளத்துல மிதப்பான், ஓடி போய் படகு வச்சு தூக்கிட்டு வரணும், அரிசி பருப்பு கொடுக்கணும், எல்லாத்துக்கும் நான் வரணும். ஓட்டை அவனுக்கு போட்டு என்னை ரோட்ல போட்டுறணும். இது ஒரு கோட்பாடு, இது ஒரு கொள்கை. சொல்ற ஒரு ஆதங்கத்துல எதுக்காக போடணும்னு சொல்லு, எந்த உரிமைக்காக உனக்கு இந்த இந்திய கட்சிகள் நிக்கும்னு சொல்லு. எண்ணூத்தி நாற்பது மீனவனை கொன்றிருக்கான் காங்கிரஸ் ஆட்சி, பிஜேபி ஆட்சி. காங்கிரஸ் ஆட்சியில ரொம்ப ஒன்னு சொல்லு, நீ மான தமிழ் மான. என் தலைவன் பிரபாகரன் அங்கே படையோடு நிற்கும் போது ஒரு மீனவனை தொட்டானா சிங்கள? தொட்டானா? இப்ப யாரடா உன் இனத்தின் காவலன்? யாரடா உனக்கு எல்லைச்சாமி? யாரடா உனக்கு தலைவன்? தொட்டானாடா சிங்களன்? தொட்டானா? தொட முடிஞ்சதா? தொட விட்டார? எங்க அண்ணன் நிக்கிறவரை சீனா உள்ள வந்தானா? வந்தானா? இல்ல. இப்ப சீனா தன்னுடைய சொந்த மாநிலத்தில் ஒரு மாகாணம் மாதிரி இலங்கை ஆக்கி வச்சிருக்கு. இப்ப தெருக்களை பூரா அவன் பேரை வச்சு சீன தெரு மாதிரி ஆக்கிட்டான். இப்ப தேர்தல் நடந்துச்சுன்னு வச்சுக்கேன், சீன நின்னாதான் ஜெயிக்க முடியும். நீ சிரிக்காத, உனக்கு அந்த நிலைமை தான். நீ கோயம்புத்தூர், திருப்பூர்லாம், சென்னைலாம், சவுகார்பேட்டையில வந்து சவுகார்பேட்டையில இந்திக்காரன் ஓட்டு போடாம ஜெயிக்க முடியாது. நமக்கு அங்க கட்சி இல்லை. ஏய், துறைமுகத்துல நம்ம கட்சி இல்லை. ஏன் தெரியும்? அவன் பூரா வீடு கட்டி நம்ம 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 வந்து ஒரு எப்படி சொல்றது வேற்றுக்கிரகவாசி மாதிரி பாக்குறான். அங்க நம்ம ஆளுங்க திமுக கார ஆளுங்க அவனை மாதிரி போயிட்டு இதர் மே ஷாத் மேஹே ஓட்டு மேஹே கரா மேஹேன்னு இந்தியில வச்சுட்டு இவங்க தான் இந்திய எதிர்ப்பு போராளி புரட்சியாளர்கள். இப்ப வட இந்தியா ஒன்றரை கோடி பேர் வந்துட்டான். இப்ப அவன் என்ன பண்றான் தெரியுமில? அவன் நின்னுதான் ஜெயிப்பான், அவன் தான் தருவான். இங்க பாரு, மோடி கூட்டத்துக்கு கூகுன்னு வந்து கைதட்டுறாள், எவனும் தமிழன் கிடையாது. இருபதனாயிரம் பேர் அவன் தான் வந்து கைதட்டி இருநூறு வாங்கிட்டு போயிட்டு இருக்கான். அவர் பேசுறது யாருக்கு புரியும்? அவனுக்கு தான் புரியும். அவன் கைதட்டிட்டு போயிட்டு இருக்கான். ஏ, வட இந்திய காங்கிரஸ் ஓட்டு கூட கிடையாது, கம்ப்ளீட் பிஜேபி ஓட்டர்ஸ். இந்திய திணிச்சா எதுதான் நான் இந்திக்காரனை திரிக்கிறேன், என்னடா பண்ணுவேன் என்னடா பண்ணுவேங்கிறான். உன் மயன்ட்ட ஒரு அதிகாரத்தை கொடுத்து விடு, ஒரு அஞ்சாண்டு எந்த ட்ரெயின்ல ஏறினானா அதே ட்ரெயின் ரிவர்ஸ்ல போகும் பாரு, அப்படியே ரிவர்ஸ்.
நிலத்தை விட்டுறாத, உன் தாய் நிலத்தை விட்டுறாத, விட்டுறாத, விட்டுறாத. உன் இடத்தினை உறுதி செய், இனத்தை முன்னிறுத்து. இருக்க இடமற்றவன் அனைத்துலகம் பேச அருகதையற்றவன். நிக்கிற இடம் உனதா இல்லைன்னா நீ பேச தகுதியில்லாம போயிருவ. அமெரிக்க ஏகாதிபத்தியமே, ரஷ்ய வல்லாதிக்கமே, உன்னை கண்டிக்கிறோம், துண்டிக்கிறோம், எல்லாம் வெட்டி பேச்சாயிரும். இடமே ஒண்ணுதில்லை. இலங்கையில் ஈழத்தில் நம்மளை அடித்து விரட்டினான், இங்கே ஆக்கிரமிச்சு விரட்டுகிறான். Be careful, be careful. விழிப்புணர்வோடு ஜாக்கிரதையா இரு.